வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு வருக. இன்றைய சிறப்பு வீடியோவில் செல்வம், செழிப்பு மற்றும் செல்வத்தின் அதிபதியான லட்சுமி தேவியின் 7 ரகசிய அறிகுறிகளைப் பற்றி விவாதிப்போம். பூஜையின் போது நீங்கள் அவற்றை பார்த்தால் உங்கள் அதிர்ஷ்டம் மாறப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். லட்சுமி பூஜையின் போது நீங்கள் பணக்காரராகவோ அல்லது கோடீஸ்வரராகவோ மாறப்போகிறீர்கள் என்பதை குறிக்கும் தெய்வீக அறிகுறிகள் ஏதேனும் உள்ளதா? இன்று இந்த மர்மமான அறிகுறிகளை நாம் கண்டுபிடிப்போம். எனவே கடைசி வரை வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள், ஏனென்றால் கடைசி ராசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது மற்றும் அற்புதமானது. சனாதன பாரம்பரியத்தில் செல்வம், செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் அதிபதியான லட்சுமி தேவி நிலையற்றவர் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது தூய்மை, நல்லொழுக்கம், நன்றியுணர்வு மற்றும் நேர்மறை ஆற்றல் உள்ள இடத்தில் அவள் நிரந்தரமாக வசிக்கிறாள். ஒரு பக்தர் பக்தியுடனும் ஒழுங்குடனும் லட்சுமி பூஜை செய்யும்போது அவர்கள் பெரும்பாலும் நுட்பமான அறிகுறிகளை அனுபவிக்கிறார்கள். இந்த அறிகுறிகள் ரகசிய அறிகுறிகள் என்று அழைக்கப்படுகின்றன, ஏனெனில் அவை வெளிப்புற அற்புதங்களாக அல்ல, மாறாக சுற்றுச்சூழல், மனம் மற்றும் சூழ்நிலைகள் மூலம் வெளிப்படுகின்றன. லட்சுமி பூஜையின் போது அல்லது அதற்கு பிறகு இந்த 7 அறிகுறிகளை நீங்கள் கவனித்தால், செழிப்புக்கான கதவுகள் திறக்கப் போகின்றன என்றும், நிதி முன்னேற்றத்திற்கான வலுவான சாத்தியக்கூறுகள் வெளிப்படுகின்றன என்றும் நம்பப்படுகிறது. முதல் ரகசிய அறிகுறி பூஜையின் போது அசாதாரண அமைதியை அனுபவிப்பது. மந்திரங்களை உச்சரிக்கும்போது மனம் தானாகவே அமைதியாகி, தேவையற்ற எண்ணங்கள் குறைந்து, உள்ளுக்குள் ஆழ்ந்த திருப்தி உணர்வு ஏற்பட்டால், இது மிகவும் மங்களகரமான அறிகுறியாகக் கருதப்படுகிறது. லட்சுமி வெளிப்புற செல்வத்திற்கு மட்டுமல்ல, உள் சமநிலைக்கும் தெய்வம். மனம் அமைதியாக இருக்கும்போது சரியான முடிவுகளை எடுக்கும் திறன் அதிகரிக்கிறது, மேலும் இந்த சரியான முடிவுகள் எதிர்கால நிதி முன்னேற்றத்திற்கான அடித்தளமாகின்றன. இரண்டாவது ராசி விளக்கின் நிலையான மற்றும் பிரகாசமான சுடர். பூஜையின் போது நெய் விளக்கு நேராகவும் பிரகாசமாகவும் எரிந்தால், அது தேவியின் மகிழ்ச்சியின் அடையாளமாக கருதப்படுகிறது. நெருப்பின் உறுப்பு ஆற்றலையும் செயல்பாட்டையும் குறிக்கிறது. ஒரு நிலையான சுடர் உங்கள் முயற்சிகள் நிலையானதாக மாறும் மற்றும் நிதி தடைகள் படிப்படியாக மறைந்துவிடும் என்பதை குறிக்கிறது. மூன்றாவது ராசி வீட்டுச் சூழலில் ஏற்படும் நேர்மறையான மாற்றமாகும். சில நேரங்களில் லட்சுமி பூஜைக்குப் பிறகு வீட்டில் மோதல்கள் குறையும், குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பு அதிகரிக்கும், தேவையற்ற பதட்டங்கள் குறையத் தொடங்கும். இது தேவியின் ஆசீர்வாதங்களின் அறிகுறியாகும், ஏனெனில் நல்லிணக்கம் உள்ள இடத்தில் செழிப்பு நீடிக்கும். சம்பாதிப்பதன் மூலம் மட்டுமல்ல, சேமிப்பு மற்றும் சரியான பயன்பாடு மூலமாகவும் செல்வம் வளரும், மேலும் இதற்கு குடும்ப ஒற்றுமை அவசியம். நான்காவது ராசி திடீர் நல்ல செய்தி அல்லது வாய்ப்பு. பூஜைக்குப் பிறகு சில நாட்களுக்குள் ஒரு தடைப்பட்ட பணி முடிந்தால், ஒரு புதிய வேலை அல்லது வணிக வாய்ப்பு ஏற்பட்டால், அல்லது எதிர்பாராத லாபம் கிடைத்தால், இது லட்சுமியின் ஆசீர்வாதங்களின் ஆரம்ப அறிகுறியாகக் கருதப்படுகிறது.
தெய்வத்தின் ஆசிகள் என்பது முயற்சியில்லாமல் பணம் கொட்டுவதைக் குறிக்காது, மாறாக உங்கள் கடின உழைப்பு சரியான திசையை கண்டுபிடித்து பலனை தருவதாகும். ஐந்தாவது ராசி கனவுகளில் மங்களகரமான சின்னங்களை பார்ப்பது. லட்சுமி பூஜைக்குப் பிறகு தாமரை, சுத்தமான நீர், ஒளி, தங்கம் அல்லது ஒரு கோயில் போன்ற சின்னங்கள் கனவில் தோன்றினால், அதுவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. தாமரை லட்சுமியின் சிறப்பு சின்னமாகும், சேற்றிலும் தூய்மையை குறிக்கிறது. இதன் பொருள் கடினமான சூழ்நிலைகளில் கூட உங்களுக்கு செழிப்புக்கான பாதையை உருவாக்க முடியும். ஆறாவது ராசி என்பது பணத்தின் மீதான உங்கள் அணுகுமுறையில் ஏற்படும் மாற்றமாகும். ஒருவர் ஆடம்பரத்தை கைவிட்டு சேமிப்பு மற்றும் முதலீடு செய்வதில் கவனம் செலுத்தும்போது, தேவையற்ற செலவுகளை குறைத்து நிதி ஒழுக்கத்தை அதிகரிக்கும்போது, இது லட்சுமியின் ஆசிகளின் அறிகுறியாகும். தேவி பணம் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் ஞானத்தையும் விவேகத்தையும் வழங்குகிறாள். நல்ல நிதி முடிவுகள் மட்டுமே படிப்படியாக செழிப்புக்கு வழிவகுக்கும். ஏழாவது மற்றும் மிக முக்கியமான அடையாளம், தொண்டு மற்றும் சேவைக்கான உந்துதலை எழுப்புவதாகும். பூஜைக்குப் பிறகு தேவைப்படுபவர்களுக்கு உதவ, உணவு தானம் செய்ய அல்லது ஒருவருக்கு உதவ வேண்டும் என்ற வலுவான உந்துதலை நீங்கள் உணர்ந்தால், லட்சுமி உங்களுக்குள் நிரந்தரமாக வசிக்க விரும்புகிறாள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பண ஓட்டம் தேக்கமடையாதபோது மட்டுமே அதிகரிக்கிறது. நன்கொடைகள் செல்வத்தின் ஆற்றலை இயக்கமாகவும், வருமானத்தை பெருக்கவும் வைத்திருக்கின்றன. இந்த 7 ராசிகள் நீங்கள் திடீரென்று அடுத்த நாள் ஒரு மில்லியனராக மாறுவீர்கள் என்று அர்த்தமல்ல, மாறாக உங்கள் வாழ்க்கையில் செழிப்பின் விதைகள் ஏற்கனவே முளைத்துவிட்டன. ஒரு மில்லியனராக மாறுவது என்பது உங்கள் வங்கி இருப்பை அதிகரிப்பது மட்டுமல்ல, நிலையான வருமானம், சீரான செலவு, மன அமைதி மற்றும் சமூக மரியாதையை அடைவது பற்றியது. கடின உழைப்பு, நேர்மை மற்றும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கும்போது லட்சுமியின் ஆசிகள் நிரந்தரமாக இருக்கும். சில நடைமுறை நடவடிக்கைகளும் அவசியம். வீட்டில் குறிப்பாக பிரதான நுழைவாயில் மற்றும் சமையலறையில் தூய்மையை பேணுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் நெய் விளக்கை ஏற்றி, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை உச்சரித்து, முடிந்தவரை தானம் செய்யுங்கள். பெரியவர்கள் மற்றும் பெண்களை மதிக்கவும், ஏனென்றால் பெண்கள் மதிக்கப்படும் இடத்தில் லட்சுமி வசிப்பதாக நம்பப்படுகிறது. வஞ்சனை, பொய், வஞ்சகம் ஆகியவற்றை தவிர்க்கவும், ஏனெனில் இவை செழிப்புக்கான பாதையை தடுக்கின்றன. இறுதியாக, லட்சுமி பூஜை என்பது வெறும் வெளிப்புற சடங்கு மட்டுமல்ல, வாழ்க்கை முறையின் மாற்றமாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மனதில் நன்றியுணர்வு, செயலில் நேர்மை, நடத்தையில் இனிமை இருக்கும்போது, லட்சுமியே ஈர்க்கப்படுகிறாள். பூஜையின் போது அல்லது அதற்குப் பிறகு இந்த 7 ரகசிய அறிகுறிகள் தோன்றினால், அவற்றை பிரகாசமான எதிர்காலத்தின் அடையாளமாக கருதுங்கள். நிலையான கடின உழைப்பு, நேர்மறையான சிந்தனை மற்றும் ஆன்மீக ஒழுக்கத்துடன் தொடருங்கள். இது ஒரு சாதாரண மனிதனைக் கூட படிப்படியாக செழிப்பின் உச்சத்திற்கு இட்டு செல்லும் பாதை. சனாதன பாரம்பரியத்தில் செல்வம், செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் தலைமை தெய்வமான லட்சுமி தேவி மிகவும் நிலையற்றவள் என்று கூறப்படுகிறது.
நிலையற்றவள் என்பது காரணமின்றி அவள் வருத்தப்படுகிறாள் என்று அர்த்தமல்ல. மாறாக தூய்மை, சமநிலை, நன்றியுணர்வு மற்றும் நீதியான நடத்தை இருக்கும் இடத்தில் அவள் நிலையானவள் என்பதை குறிக்கிறது. வாழ்க்கை தொடர்ச்சியான நிதி நெருக்கடி, வணிக இழப்புகள், வீட்டு சச்சரவு, மன அமைதியின்மை, கடன் சுமை அல்லது முயற்சிகள் இருந்தபோதிலும் வெற்றியின்மையை எதிர்கொள்ளும்போது, மக்கள் அடையாளமாக லட்சுமி கோபமாக இருக்கிறாள் என்று கூறுகிறார்கள். உண்மையில் இது நமது வாழ்க்கையின் ஆற்றல், பழக்கவழக்கங்கள் மற்றும் சூழல் இனி செழிப்புக்கு உகந்ததாக இல்லை என்பதை குறிக்கிறது. எனவே கோபமடைந்த லட்சுமியை சமாதானப்படுத்துவதற்கான முதல் மற்றும் மிக முக்கியமான படி சுயபரிசோதனை ஆகும். உங்கள் நடத்தை, பேச்சு, செலவு பழக்கம், வீட்டுச் சூழல் மற்றும் அன்றாட வழக்கத்தை நேர்மையாக கவனியுங்கள். வீட்டில் தூய்மையில்லாததா? பணம் அவமதிக்கப்படுகிறதா அல்லது வீணடிக்கப்படுகிறதா? குடும்பத்தில் கசப்பும் அவமரியாதையும் அதிகரித்துள்ளதா? நன்றியை மறந்துவிட்டோமா? இந்த கேள்விகளுக்கான பதில்களை கண்டுபிடிக்கும் போதுதான் லட்சுமியை மீண்டும் அழைக்கும் செயல்முறையை தொடங்க முடியும். கோபக்கார லட்சுமியை சமாதானப்படுத்துவதற்கான மிக அடிப்படையான வழி தூய்மை மற்றும் ஒழுங்கு. அழுக்கு, ஒழுங்கின்மை மற்றும் சோம்பல் இருக்கும் இடத்தில் வறுமை வாழ்கிறது என்று வேதங்கள் கூறுகின்றன. எனவே வீட்டின் ஒவ்வொரு மூலையையும், குறிப்பாக சமையலறை, பிரார்த்தனை பகுதி மற்றும் பிரதான கதவை தினமும் சுத்தமாக வைத்திருங்கள். சமையலறை அன்னபூர்ணாவின் வசிப்பிடமாகும், மேலும் உணவு லட்சுமியின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. உணவை ஒருபோதும் அவமதிக்காதீர்கள், உணவை வீணாக்காதீர்கள் அல்லது அழுக்குப் பாத்திரங்களை இரவில் விட்டுவிடாதீர்கள். அதிகாலையில் பிரதான கதவில் தண்ணீரைத் தெளித்து, மஞ்சள் அல்லது குங்குமத்தால் ஒரு ஸ்வஸ்திகாவை வரைந்து, மாலையில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கவும். விளக்கின் ஒளி இருளை அகற்றுவது மட்டுமல்லாமல், நேர்மறை ஆற்றலையும் ஈர்க்கிறது. வீட்டில் ஒளி, நறுமணம் மற்றும் தூய்மை நிறைந்த சூழல் இருக்கும்போது, மனம் மகிழ்ச்சியாக இருக்கும், மேலும் இந்த மகிழ்ச்சி செழிப்பை ஈர்க்கிறது. மற்றொரு முக்கியமான அளவுகோல் பேச்சு மற்றும் நடத்தையின் தூய்மை. லட்சுமி செல்வத்தின் தெய்வம் மட்டுமல்ல, அழகு, அடக்கம் மற்றும் நல்லொழுக்கத்தின் சின்னமும் கூட. வீட்டில் துஷ்பிரயோகம் செய்யும் மொழி, பொய், வஞ்சகம், கோபம் மற்றும் அவமரியாதை ஆகியவற்றின் சூழல் இருந்தால், செல்வம் வந்தாலும் அது நிலைக்காது. குடும்ப உறுப்பினர்களிடம் அன்பாக பேசுங்கள், பெரியவர்களை மதிக்கவும், பெண்களை சிறப்பு மரியாதையுடன் நடத்தவும். பெண்கள் மதிக்கப்படும் இடத்தில் தெய்வங்கள் வசிக்கின்றன என்று வேதங்கள் கூறுகின்றன. வார்த்தைகளுக்கும் சக்தி இருப்பதால், கடுமையான வார்த்தைகளை தவிர்க்கவும். இனிமையான மற்றும் நேர்மறையான வார்த்தைகள் லட்சுமியை நிலைப்படுத்துகின்றன, அதே நேரத்தில் எதிர்மறையானது அவளை விரட்டுகிறது. மூன்றாவது தீர்வு வழக்கமான வழிபாடு மற்றும் மந்திரம். ஒவ்வொரு நாளும் அல்லது குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமைகளில் குளித்து, சுத்தமான ஆடைகளை அணிந்து, தெய்வத்தின் முன் நெய் தீபம் ஏற்றி, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும்.
முடிந்தால் வேதங்களிலிருந்து லட்சுமி தேவிக்கு வரும் ஸ்ரீ சூக்தத்தை ஓதவும். பிரார்த்தனை செய்யும் போது செல்வத்திற்காக மட்டும் பிரார்த்தனை செய்யாமல், ஞானம், மனநிறைவு மற்றும் சமநிலைக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஞானம் மற்றும் மனநிறைவுடன் இருக்கும்போது மட்டுமே செல்வம் மகிழ்ச்சியை தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு ஆடைகளை அணிவது, கீர் அல்லது இனிப்புகள் வழங்குவது, பெண்கள் அல்லது ஏழைகளுக்கு உணவளிப்பது ஆகியவை புனிதமானதாகக் கருதப்படுகின்றன. இவை வெறும் மரபுகள் மட்டுமல்ல, நேர்மறை ஆற்றலை எழுப்புவதற்கான வழிமுறைகளாகும். நான்காவது தீர்வு தொண்டு மற்றும் சேவை. லட்சுமியின் இயல்பு பாயும் தன்மை கொண்டது, அவள் நிலையாக இருப்பதில்லை. செல்வம் குவிப்புக்காக மட்டுமே வைக்கப்பட்டு முறையாக பயன்படுத்தப்படாவிட்டால், அது படிப்படியாக குறைந்துவிடும். உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை தவறாமல் தானம் செய்யுங்கள். உணவு, உடை, கல்வியை ஆதரிப்பது அல்லது தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது மிகவும் நல்லொழுக்கமானது. பெருமை இல்லாமல் தானம் செய்யுங்கள், மாறாக கொடுக்கும் திறனுக்கு நன்றியுடன் இருங்கள். பணம் மற்றவர்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படும்போது, அதன் ஆற்றல் பன்மடங்கு திரும்பும். ஐந்தாவது தீர்வு வீண்விரயம் மற்றும் கடனைத் தவிர்ப்பது. தேவையற்ற செலவு, ஆடம்பரம் மற்றும் கடன் வாங்குதல் லட்சுமியை விரட்டுகிறது. உங்கள் வருமானத்திற்கு ஏற்ப செலவு செய்யுங்கள், சேமிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள், எதிர்காலத்திற்காக திட்டமிடுங்கள். நிதி ஒழுக்கம் என்பது ஆன்மீக ஒழுக்கத்தின் ஒரு வடிவம். நாம் பணத்தை மதிக்கும்போது, அது நம்மை மதிக்கிறது. பட்ஜெட் அமைத்தல், புத்திசாலித்தனமாக முதலீடு செய்தல் மற்றும் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துதல் ஆகியவை லட்சுமியை நிலையாக வைத்திருப்பதற்கான நடைமுறை வழிகள். ஆறாவது வழி ஒரு நேர்மறையான சூழலை உருவாக்குவதாகும். உங்கள் வீட்டில் பஜனை, மந்திரங்கள் அல்லது அமைதியான இசையை தவறாமல் வாசிக்கவும். குறிப்பாக துளசி செடியை நட்டு அவற்றை பராமரிக்கவும். மாலையில் வீடு முழுவதும் விளக்குகள் அல்லது தூபங்களை ஏற்றி வைக்கவும். இவை அனைத்தும் சுற்றுச்சூழலின் ஆற்றலை சமநிலைப்படுத்துகின்றன. வீட்டுச் சூழல் அமைதியாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்கும்போது, குடும்ப உறுப்பினர்களும் மிகவும் நேர்மறையாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் மாறி, செழிப்புக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறார்கள். ஏழாவது மற்றும் மிக முக்கியமான தீர்வு நன்றியுணர்வு மற்றும் மனநிறைவு. நம்மிடம் இருப்பதில் நாம் திருப்தி அடையாததால் லட்சுமி பெரும்பாலும் தொலைவில் இருப்பதாக தெரிகிறது. நம்மிடம் இருப்பது ஒரு ஆசீர்வாதம் என்பதற்கு ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒப்பிட்டு புகார் செய்யும் பழக்கத்தை விட்டுவிடுங்கள். நன்றியுணர்வு மனதிற்கு நேர்மறையை கொண்டுவருகிறது, மேலும் இந்த நேர்மறை புதிய வாய்ப்புகளை ஈர்க்கிறது. நாம் மனநிறைவுடன் கடினமாக உழைக்கும்போது வெற்றி நீடித்தது. இறுதியாக, கோபமான லட்சுமியை சமாதானப்படுத்துவது ஒரு மந்திர அல்லது அற்புதமான செயல்முறை அல்ல, மாறாக ஒருவரின் வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்கான ஒரு பாதை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தூய்மை, நல்ல நடத்தை, தொண்டு, ஒழுக்கம், நேர்மறை சிந்தனை மற்றும் வழக்கமான ஆன்மீக பயிற்சி, இவை நீடித்த செழிப்பு தங்கியிருக்கும் தூண்கள். நாம் நம் வீடுகளையும் மனதையும் சுத்திகரிக்கும் போது, லட்சுமி ஈர்க்கப்படுகிறாள். எனவே வெளிப்புற நடவடிக்கைகளுடன் உள் சுத்திகரிப்பிலும் கவனம் செலுத்துங்கள். உண்மையான பக்தி, நிலையான கடின உழைப்பு மற்றும் பணிவுடன் தொடருங்கள். அப்போதுதான் நீங்கள் தேவியின் ஆசீர்வாதங்களை நிரந்தரமாகப் பெறுவீர்கள். மேலும் உங்கள் வாழ்க்கை செல்வம், அமைதி மற்றும் சமநிலையால் நிரப்பப்படும்.
இதுதான் உண்மையான செழிப்பு மற்றும் லட்சுமி தேவியை மகிழ்விப்பதற்கான உண்மையான பாதை. நண்பர்களே, லட்சுமி பூஜையின் போது இந்த 7 ரகசிய அறிகுறிகளைக் கண்டால் லட்சுமி தேவியின் ஆசிகள் உங்கள் மீது பொழிகின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் உண்மையான பக்தி, கடின உழைப்பு மற்றும் நல்ல செயல்கள் மட்டுமே செழிப்பை நிரந்தரமாக்குகின்றன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், பகிருங்கள், மேலும் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செல்வம் தொடர்ந்து பொழிய ஜெய் மா லட்சுமி என்று கருத்துகளில் எழுத மறக்காதீர்கள். மற்றொரு தெய்வீக அறிவுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.